மீஷோவில் பார்த்து தாங்க இந்த செப்பல் வந்து ஆர்டர் போட்டு வாங்கினேன். இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாங்குற நாலாவது செப்பல் இது. இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே நான் டெய்லி வாக்கிங் போவேன் அப்படின்னு சொல்லி ஒரு டெய்லி செப்பல் ஒன்று வாங்கினேன். எங்கேயாவது போனால் வர்றதுக்கு யூஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு செப்பல் எப்பவுமே வச்சுருப்பேன். அது அது எப்பவுமே நல்ல செப்பலாக இருக்கும். இந்த வாக்கிங் போகிறேன்னு போட்டுட்டு போன செப்பலை வந்து கோயிலுக்கு போட்டு போனப்போ மாற்றி போட்டு போயிட்டாங்க. சரி, நல்ல செப்பல் எடுத்து ஒரு ஃபங்க்ஷன் போட்டு போனேன். அங்கேயும் வந்து என்னன்னா ஒரு காலில் ஒரு செருப்பும் இன்னொரு காலில் என்னோட செப்பலையும் எடுத்து மாற்றிட்டு போயிருக்காங்க. அதாவது என் செப்பல் ரோஸ் கலர், இன்னொன்று மெரூன் கலர், ரெண்டுமே மாற்றி மாற்றி எப்படி தான் போட்டு போனாங்க அப்படின்றது தெரியலை. அந்த செப்பலையே நம்ம தூக்கிட்டு வர்றதுக்கு மனசு இல்லாமல் போட்டு வந்துட்டு, சரி இன்னொரு செப்பலை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி வாங்கினா அது என்னன்னா ஒரு ஃபங்க்ஷன் போட்டு போகிற ஒரு செப்பலை காணவே காணோம் கழட்டி போட்ட இடத்துல. அதோட வெறுங்காலோட தான் அந்த ஃபங்க்ஷனை விட்டே வந்தேன். அப்படிக்கா இதுக்கு அடுத்து இனிமேல் செப்பலுக்கு அதிகம் காசு போடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி மீஷோவில் பார்த்து நூற்றி எழுபது ரூபாய்க்கு தான் இந்த செப்பல் வாங்கினேன். இந்த வருஷம்.